இன்னைக்கு பார்க்க போகிற தகவல் என்ன அப்படின்னா, திருஷ்டி இல்லை மீதி ஒரு நெகட்டிவ் எனர்ஜியும் வீட்டுக்குள்ளே வராமல் இருக்கிறதுக்கு எலுமிச்சம்பழத்தை வந்து ரெண்டாக்கி அதில் வந்து குங்குமம் முக்கி வாசப்படியில் வச்சால் திருஷ்டி வராது, தீய சக்திகள் எதுவும் வந்து உள்ளே அண்டாமல் இருக்கும். இதை கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை வச்சுட்டு அடுத்த வெள்ளிக்கிழமை வரையில் வச்சுக்கலாம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இதை எடுத்து களைஞ்சு போட்டுட்டு புதுசாக வச்சுக்குங்க. இது வந்து திருஷ்டிக்கு ரொம்ப அருமையான விஷயம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.